மச்சான், இன்னைக்கு ரிசல்ட் பாஸ் ஆயிட்டியா என்ன?
இல்ல மச்சான், ரெண்டு பாடத்துல ஃபெயில் ஆயிட்டேன்டா. என்ன பண்றதுன்னு தெரியலடா.
டேய் அவனை விட்றா, நம்ம ரெண்டு பேரும் பாஸ் ஆயிட்டோம்ல, நம்ம வேலையை பார்ப்போம் வா.
டேய் தம்பி, இங்க வா.
சொல்லுங்கண்ணே.
என்னடா பிரச்சனை உனக்கு?
டுவெல்த்தில் ஃபெயில் ஆயிட்டேன். ஃப்ரெண்ட்ஸும் சரி வீட்லயும் சரி மதிக்க மாட்டேங்கிறாங்கடா. பேசாம செத்துலாம் போல தோணுதுடா.
செத்துடலான்னு தோணுதா? அண்ணெல்லாம் நினைச்சா என்னைக்கோ செத்துருக்கணும். பத்தாவது ஃபெயில்ரா. அண்ணன் ஊருக்குள்ள போனா தனி மரியாதை, எல்லாம் காசு. நீயும் காசு பணம் சம்பாரிச்சா மரியாதை தானா வரும். அண்ணன் ஒரு வேலை சொல்றேன், செய்யறியா?
மரியாதை கிடைக்கணும், நான் என்ன வேணா செய்யறேனே.
அந்த முக்குல போய் நில்லு, ஒருத்தன் என் பேரை சொல்லுவான், அவன்கிட்ட இதை கொடுத்துரு.
டேய், ரெண்டு நாளா சரக்கு அப்படியே இருக்கு, என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கிய?
அண்ணே ஸ்கூல் பசங்களா கேக்குறாங்கண்ணே.
ஸ்கூல் பசங்க கேட்டா உனக்கு என்னடா? அவங்க தான் நம்ம டார்கெட்டு. படிக்கிற பையன், சின்ன பையன், பெரிய பையன் எவனும் பார்க்காத, நமக்கு பணம் தான் முக்கியம். கொடுத்து விடு.
அது நம்ம மாப்பிள்ள பாண்டி மாதிரி இல்ல?
ஏய் ஆமாண்டா. டேய் மச்சான், என்னடா ஆளே மாறிட்ட? உன்னை பத்தி ஊருக்குள்ள தப்பா பேசுறாங்கடா.
எங்களெல்லாம் பாடுறா, நாங்கெல்லாம் படிச்சு எப்படி இருக்கோம், நீ ஏன்டா இந்த தொழிலை பார்த்துக்கிட்டு இருக்க?
ஏய், எனக்கு படிப்பு ஏறல, நான் அந்த தொழிலை பண்ணிக்கிட்டு இருக்கேன். எல்லாம் பணம்டா.
நீ பண்ற தொழிலால எத்தனை குடும்பம் அழியுதுன்னு தெரியுமாடா?
<laughs> எத்தனை குடும்பம் அழிஞ்சா எனக்கு என்னடா, எனக்கு பணம்.
அதுல உன் குடும்பம் தான்டா.
என்னடா சொல்ற?
ஏ கையறா, இங்க நீ வித்துக்கிட்டு இருக்க, அங்க உன் பையன் வாங்கிட்டு இருக்கான்டா.
ஐயோ, தப்பு பண்ணிட்டேன்.